நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், இது ஒரு அழகான வாடாமல்லி பூத்திருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி மிளகாய் பழங்களை அறுவடை செய்வோம். மிளகாயை அறுவடை செய்வோம். வாங்க, பச்சை மிளகாய் நிறையா பார்த்துருப்போம். பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டிலையும் என்ன மிளகா, காஷ்மீரி மிளகா விளைஞ்சிருக்கு. பாருங்கள், இது ஒரு மிளகாய் செடி. பாருங்கள், கடையில் வாங்கின காஷ்மீரி மிளகாயை போட்டேன். எவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். அதை அறுவடை செய்வோம். இந்த ஒன்று இருக்குது, இது இருக்கட்டும். இந்த ரெண்டு பெரிய காய் இந்த செடியில் கிடச்சிருக்கு. பாருங்கள், எவ்வளோ நீட்டமாக காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். காஷ்மீரி மிளகாய் இது கலருக்கு போடக்கூடியது. காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். கடையில் வாங்கிட்டு வந்த காஷ்மீரி மிளகாயை போட்டு பார்த்தேன். அங்கே கேட்கும்போது கூட மளிகை கடையில் இதெல்லாம் காய்க்காது, இங்கே காய்க்காது, வடக்க தான் காய்க்குன்னு சொன்னாங்க. சரி, எதுக்கும் போட்டு நாற்று எடுத்து வச்சேன். ஆனால் நாற்றுக்கள் கொஞ்சம் தான் முளைச்சது. ஒரு மிளகாயை போட்டதில் 1-2 தான் முளைச்சது. பாருங்கள், அதில் ஒரு 2-3 செடி தப்பிச்சு இருக்குது. இங்கே ஒரு செடி இருக்குது, ஒரு 3 செடி இருக்குது. இதுதான் முதல் அறுவடை. பாருங்கள், பெரிய காயாக காய்ச்சிருக்கு. இன்னும் அடுத்தடுத்து பறிப்போம் வாங்க. பாருங்கள், மிளகாயும் நம்ம வீட்டில் உள்ள மிளகாயை கிள்ளி போட்டால் போதும், காய்ச்சிரும். பாருங்கள், ஏற்கனவே தக்காளி பறித்து வச்சுருக்கேன். இப்படி தக்காளி, வெண்டை, கத்திரின்னு நம்ம வீட்டுக்கு தேவையானதை மாடி தோட்டத்தில் வளர்த்து பயன்பெறலாம். வாங்க, அடுத்து குண்டு மிளகாயை பறிப்போம். இந்த பூனைக்காளியெல்லாம் போட்டு முளைச்சிருக்கு. பாருங்கள், இது குண்டு மிளகாய், நல்லா காரமானது. விளாத்திக்குளம் பக்கமெல்லாம் இந்த இதுதான் நிறைய காய்க்கும். இதை தான் சாம்பாருக்கு மசாலா அரைக்கிறதுக்கு வைப்பாங்க. நல்லா காரமாக இருக்கும் குண்டு மிளகாய். அப்படியே குண்டு மிளகாய் கிடச்சிருக்கு. அப்படியே அப்பப்போ தேவையானதை பறிச்சுக்கிறேன், மொத்தமாக பறிக்க மாட்டேன். இன்றைக்கி வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக பறிச்சிருக்கேன். வாங்க, அடுத்து இங்கே சம்பா மிளகாயை பார்ப்போம். பாருங்கள், இங்கே ஒரு மிளகாய் செடி இருக்குது. இது சம்பா மிளகாய், நார்மல் மிளகாயின்னு சொல்லலாம், சம்பா மிளகாயின்னு சொல்லலாம். பாருங்கள், நிறையா காய்ச்சிருக்கு. பாருங்கள், கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இது இருக்கட்டும், இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்கிடுவோம். இதில் பெருசாக இருக்கிற ஒரு காயை மட்டும் காக்கும். பச்சை மிளகான்னு வைக்கிறது கடையில் வைக்கக்கூடிய இதையும் பச்சை மிளகான்னு வச்சுருப்பாங்க. பாருங்கள், கொஞ்சம் நீட்டாக இருக்குது சம்பா மிளகாய். இப்படி 3 ரகமான மிளகாயை இன்றைக்கி பறிச்சிருக்கோம். பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது. வீட்டில் உள்ள மிளகாயை கிள்ளி போட்டு நாற்று எடுத்து வச்சாவே போதும். ஒரு 20 நாளில் நாற்று வளர்ந்துடும். அதுக்கப்புறம் தனித்தனியாக எடுத்து வச்சா போதும். தொட்டிக்கு ஒரு செடி வச்சா போதும். அப்போ தான் நல்லா தேவையானதை நல்லா அடர்த்தியாக செடி வளர்ந்து காய்க்கும். இதில் கம்பானியன் பிளான்ட்டாக இந்த துளுக்க சாமந்தியை வச்சுருக்கேன். இப்படி அனைவரும் மிளகா வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.